கண்ணு, கலை திருவிழா போட்டிகளுக்கு களிமண் உருவங்கள் செய்தல் செஞ்சீங்களா? நீங்கள் என்ன செஞ்சீங்கங்கிறத சொல்லுங்கள். இது என்னது?
விநாயகர்.
விநாயகர். இது எலி. எலி சூப்பராக இருக்குது. எலி வாலெல்லாம் சூப்பர் சூப்பர். இன்னும் கொஞ்சம் கூராக போடணும் வாய். நெக்ஸ்ட் டைம் நீ செய்யும் போது அதை மட்டும் பார்த்துக்கோ. Very good. நீங்கள் என்ன செஞ்சீங்க?
விநாயகர், சிவன்.
விநாயகர். இது வந்து லிங்கம். Very good. இது வந்து கண்ணு?
குகை.
குகை. குகையா? அந்த இக்லூ பனி வீடு மாதிரியா? வெரி குட், சூப்பராக இருக்குது குகை. அடுத்து நீங்கள் என்னென்ன செஞ்சீங்க சொல்லுங்கள்.
மிஸ், தோசை.
தோசைக்கல் சூப்பராக இருக்கே தோசைக்கல். அழகாக இருக்குது, நல்லா நைஸாக. அடுத்து?
மிஸ், கிண்ணம்.
கிண்ணம், அது மூடியோட கிண்ணம். க்யூட்டாக இருக்குது. அடுத்து?
மிஸ், பணியாரக்கல்.
பணியாரக்கல் சூப்பர். முட்டை பணியாரம் சுடலாமா இதில்? அடுத்து?
மிஸ், அம்மிக்கல்.
அம்மி, ஆட்டுக்கல் இது, அம்மிக்கல் இல்லை. உரல் இது. இது வந்து ஆட்டுறது. இப்படி ஆட்டலாமா? ஏ, அழகாக இருக்குல்ல? சூப்பராக இருக்குப்பா. அடுத்து இதுதான் அம்மி. அம்மி தானே?
Yes miss.
அழகாக இருக்கு அம்மி, க்யூட்டாக, சூப்பர் சூப்பர்.
மிஸ், இது வந்து ஃபோனு.
அடுத்து?
மிஸ் மிஸ் அது உடஞ்சிருச்சு.
இது வந்து ஃபோன். ஐயோ, உடஞ்சிருச்சா சாமி?
மிஸ், விரிசல் விட்டுருந்துச்சு, அப்புறமேட்டு உடஞ்சி போட்டு.
சரி, ஃபோனு விரிசல் விட்டுருந்துச்சா? Okay okay. Phone. Very good. இதை இந்த இடத்துல கனெக்ட் பண்ணிடுவியா? இன்னும் கொஞ்சம் சின்னதாக இதை அடுத்த தடவை பண்ணும்போது பண்ணு. இந்த நூல் இருக்குல்ல, அதை வந்து கொஞ்சம் சின்னதாக. வெரி குட், சூப்பராக இருக்குது. ஃபோனும் சூப்பராக இருக்குது. அடுத்து இது என்னது?
மிஸ், அடுப்பு.
அடுப்பு. அடுப்பு அதை விட சூப்பர். இங்கே ஒரு சின்ன இது உடஞ்சிச்சு. சரி, சூப்பராக இருக்குது. டால்ஃபின், வெரி குட், நல்லா செஞ்சீங்க. அடுத்து யார் ப்ரைஸுன்னு சிஸ்டர் சொல்லுவாங்க, ஹெச்எம் சிஸ்டர். அதுக்கப்புறம் அடுத்து வந்து செய்யும் போது இன்னும் கொஞ்சம் நல்லா அழகாக செய்யணும். வெளியே நம்ம போய் செய்யும் போது, வேறு ஸ்கூலுக்கு போய் பண்ணுவோம்ல, அப்போ இன்னும் கொஞ்சம் அழகாக. இதையே வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக பண்ணு கண்ணு. குட்டி குட்டியாக பண்ணியிருக்கிறதே ஓகே, நல்லாயிருக்கு. இன்னும் கொஞ்சம் பெருசாக பண்ணணும். ஓகேவா? எல்லாரும் இவங்க மூணு பேர்த்துக்கும் கிளாப் பண்ணுங்க கண்ணு. நல்லா தான் கிளாப் பண்ணுறது. Super super.